எல்லாருக்கும் வணக்கங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு அரிசிம்பருப்பு சாதம் கொடுத்து விட்ற மாதிரி இருந்தால் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாகவும் இருக்கும். மத்தியானத்துக்கு வர வரனே ஆகாது. எங்கே சுற்றினாலும் நம்மள சில பேர் வந்து அரிசிம்பருப்பு சாதத்தில் தாங்க வந்து நிற்போம். அவங்களுக்கான ரெசிபி தாங்க இது. ஒரு பேன் சூடானோன்னா ரெண்டு கரண்டி மரச்செக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ரெண்டு பாக்ஸுக்கு. அதனால் நல்லெண்ணெய்ங்கிறனால கொஞ்சம் நான் தாராளமாக ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வந்ததுமே அடுப்பை வந்து சிம் பண்ணிடலாங்க. ரெண்டு வரமிளகா விதையெல்லாம் எடுத்துகிட்டு கிள்ளி வச்சுருக்கேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்க்கறனா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு கரண்டி வந்து வேக வச்ச பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பாக்ஸுக்குங்கிறனால அப்ராக்சிமேட்டாக ரெண்டு கரண்டி இதில் சேர்த்துக்கிறேங்க. இதை லேசாக வந்து நம்ம கலந்து விட்டுக்குவோம். இதில் கொஞ்சமாக தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் வேண்டாங்க. தூள் பெருங்காயம் ஆரம்பத்திலேயே சேர்த்துட்டோம்னா கருகி அரோமா வேறு மாதிரி போயிடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து லேசாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து இப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு ஸ்லோலேயே இருக்கட்டுங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து தூள் உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்துட்டு நம்ம லேசாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஈவனாக உப்பு கலந்து வரட்டும். உப்பு நல்லா கலந்து வந்தோன்னா நான் குக் பண்ண அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா தரவாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க, சூடாக இருக்கிறனால. இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் நமக்கு கொஞ்சம் ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் இருக்க மாதிரி இருக்கும். பட் கொஞ்சம் ஆறும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நான் பாதி ஹாட் கேஸில் எடுத்து வச்சுட்டேன். நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு ஆற வச்சு தானேங்க போடுவோம். இந்த மாதிரி ஆற வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இந்த லஞ்ச் பாக்ஸோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி எம்எல் வரும். இந்த மாதிரி பாக்ஸ்க்கு எனக்கு ரெண்டு பாக்ஸ் கிடச்சிது. இது ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.